தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ராஜஸ்தானில் பேருந்து தீ விபத்து, பத்தொன்பது பேர் பலி. இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு தனியார் பேருந்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். ஜெய்சல்மீர் மாவட்டத்திலிருந்து ஜோத்பூர் நோக்கி ஐம்பத்தி ஏழு பயணிகளுடன் சென்று கொண்டிருந்த அந்த பேருந்தின் பின்பகுதியில் திடீரென புகை எழுந்தது. இதனை கவனித்த டிரைவர் உடனே வாகனத்தை சாலையோரம் நிறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் சில நொடிகளில் பேருந்து முழுவதும் தீக்கிரையானது. போலீசார் விசாரணையில் இந்த தீ விபத்து மின்சார குறுக்கு இணைப்பு காரணமாக ஏற்பட்டிருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. பேருந்து தீ விபத்தில் பத்தொன்பது பேர் உயிரிழந்ததுடன் பதினைந்து பேர் கடுமையாக காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் இரு குழந்தைகளும் அடங்குகின்றனர். இந்த துயரச் சம்பவம் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆழ்ந்த வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய், காயமடைந்தோருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் நிவாரண உதவி பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி ஆறு ஏழு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எண்பது புள்ளி ஏழு ஒன்று. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஏழு. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் முன்னூற்று இரண்டு புள்ளி ஆறு எட்டு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் நானூற்று அறுபத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் பதினோராயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஐந்து என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் தொன்னூற்று ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.